அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எனக்கு வேலை சம்மந்தமாக Netherlands இல் இருக்கிற டென்ஹா அப்படிங்கிற ஊருக்கு போகிறேன். ஒரு 3 நாள் Netherlands எப்படி இருக்குது, அப்புறம் இந்த டென்ஹா அப்படிங்கிற இந்த ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரு தெருவாக இறங்கி சுற்றி பார்த்துட்டு மகிழ்ச்சியாக இங்கே இருக்கிற உணவுகளெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு வரலாம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
ஆனால் உங்களுக்கு இங்கே ரொம்ப எளிதுங்க. வானூர்தி நிலையத்தில் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவாக எழுதி போட்டிருக்காங்க. வழக்கமாக எல்லா இடத்துலையும் இருக்கிறதான், இங்கேயும் அதே மாதிரி தான். இதோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாடகை வண்டி, வண்டியை நிறுத்துகிற இடம். நம்ம மகிழுந்தில் யாருன்னா வந்தாங்க நண்பர்கள்னால் அந்த அங்கே பார்க்கிங் பீன்னு எழுதிருக்கு பாருங்க, அங்கே தான் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த தொடர் வண்டி இருக்குது, பேருந்து இருக்குது. இது எல்லாமே நேராக போக வேண்டியதுதான். நேராக இங்கே வெளியே வந்தோடனே நிறைய பெரும்பாலும் பூக்கடைகள் இல்லைன்னா இந்த கடைகள் தான் இருக்குது. பூக்கடை, அப்புறம் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு, இல்லை நினைவு சின்னங்கள், நினைவு பரிசுகள், புத்தகங்கள் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பெரிய அறை இருக்குது, வரவேற்பு அறைன்னு இதை தான் சொல்லலாம் பெரும்பாலும். இங்கே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த கடையும் தேட தேவையில்ல, நேராக வந்தீங்கன்னா அது மாதிரி உங்களுக்கு வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு தெரில, உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லணும் அப்படின்னா இந்த இடத்த சொல்லலாம். மீட்டிங் பாயிண்டில் இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இடத்த தேடி வந்துடுவாங்க. ஏன்னா பெரும்பாலும் நமக்கு குழப்பம் இங்கே தான் வரும். வானூர்தி நிலையத்தில் இருக்கேன் அப்படின்னா எந்த கடையில் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப குளறுபடி ஆகும். கடை கூட மாறிடலாம், ஆனால் உங்களுக்கு இந்த இடம் மாறாது. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து நேராக உட்காந்துட்டு நான் மீட்டிங் பாயிண்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரியாக வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தொடர்வண்டிக்கான சேவைகளை கொடுக்கறதுக்குன்னு ஒரு 10-15 வரிசை இருக்குது இங்கே. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே வந்து நேரடியாக வந்து இங்கே இந்த மாதிரி இந்த மஞ்சள் பெட்டியில் வந்து தொடர்வண்டிக்கான பயணச்சீட்டை வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து யூரோ காசை போட்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வங்கி அட்டையை வச்சு வாங்கிக்கலாம். ஆங்கிலத்துலேயும் இருக்குது, அதனால் எந்த குழப்பமும் இல்லை. நம்ம வாங்கியாச்சு, வாங்க அப்படியே போவோம். தொடர்வண்டி நமக்கு வந்து நடைமேடை 5, 6 அங்கே போயிட்டு அங்கேருந்து அங்கே ஹாக் அதுக்கு போயிடலாம். ஒரே வண்டி தான், நேராக ஒரே வண்டியிலே போயிடலாம், எங்கேயும் மாற வேண்டியதில்லை. அரை மணி நேரம் ஆகுது. வாங்க அப்படியே போவோம். அதே மாதிரி நமக்கு நடைமேடை வந்து நம்ம நிற்கிற இடத்துக்கு அப்படியே கீழே இருக்குது சரியாக. அந்த தளத்துக்கு போகிறதுக்கு வந்து அந்த மின் தூக்கியை பயன்படுத்தி அப்படியே போய்க்கலாம். ஒவ்வொரு நடைமேடைக்கும் அந்த மின் தூக்கி அது மேலேயே எழுதியிருக்காங்க. இந்த 5, 6 வந்துருச்சு. இதில் போனோம்னா நமக்கான வண்டி இன்னும் ஒரு 20 நிமிடத்தில் வந்துடும்.
இது ஒரு நல்ல ஏற்பாடு. வளைஞ்ச வளைஞ்செல்லாம் போகிற மாதிரி இல்லாமல் நீங்கள் நட்ட நடுவில் வந்து இங்கே நின்றுக்கிட்டிங்கன்னா உங்களை சுற்றி தான் இருக்கும். பேருந்து, தொடர்வண்டி, அப்புறம் வாடகை வண்டி, அப்புறம் சாப்பிட்றதுக்கான கடை, பரிசு பொருள் எல்லாமே ஒரு 360 கோணம் இங்கே சுற்றுனீங்கன்னா தெரிஞ்சிடும். செம இல்லை? வாங்க போவோம். தரைத்தளம் வந்து வானூர்தி நிலையம், அதுக்கு கீழே உள்ள தளம் வந்து தொடர்வண்டி நிலையம். வந்தாச்சு.
Netherlands தலைநகரம் ஆம்ஸ்டர்டமில் இருக்க ஷிப்பூல் வானூர்தி நிலையத்திலேருந்து தொடர்வண்டி எடுத்தாச்சு. நம்ம இங்கேருந்து டென்ஹா போகணும். நமக்கு 3 நாளுமே டென்ஹாவில் தான் வேலை. வாங்க அப்படியே போய் டென்ஹா எப்படி இருக்குன்னு அங்கே பார்த்து அங்கே அதெல்லாம் சுற்றி பார்ப்போம்.
நம்ம எடுத்த சீட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் வந்து இதுக்கு ஹாக் சென்ட்ரலுக்கு எடுத்தோம். ஹாக் சென்ட்ரலுக்கு எடுத்தோம். ஆனால் இந்த வண்டி பார்த்திங்கன்னா நேரடியாக ஹாக் வந்து ஹெச்எஸ் போகுது. ஆனால் நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு வந்து சென்ட்ரல்லேருந்தும் போகலாம், ஹெச்எஸ்லேருந்தும் போகலாம். ரெண்டு இடத்துலேருந்து இன்னொரு வண்டி எடுக்கணும், அப்படி இல்லைன்னா நடந்து போகணும். என்ன சொல்ல போனால் ஹெச்எஸ் ஹாக் ஹெச்எஸ் அப்படிங்கிற தொடர்வண்டி நிலையத்துலேருந்து நடந்தோம்னா ரொம்ப எளிது. சரி பார்ப்போம் எப்படி போகிறதுன்னு இறங்கி பார்த்துக்குவோம். ஆனால் இந்த அட்டையை வந்து நான் இயக்க ஆரம்பிக்காமல் விட்டுட்டேன். அது ஒரு பெரிய தப்பு. இல்லாட்டினா என்ன சொல்கிறது, இந்த ஒரு அங்கே ஒரு இயந்திரம் இருக்குமா, அதில் காமிச்சா தான் செக்இன் ஆகும், அப்போதுலேருந்து தான் வந்து இந்த அட்டையே வந்து பயன்பாட்டுக்கு வரும், இல்லாட்டினா இது வந்து வெறும் அட்டை தான் அப்படின்றாங்க. யாருன்னா சோதனைக்கு வந்தாங்கன்னா சங்கு தான். பார்ப்போம். எல்லாம் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் விவசாய நிலமாக தான் இருக்குது. பெரும்பாலும் இந்த அடற்காடுகள் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் தெரில. மரங்கள் எல்லாமே நிறையா அங்கங்கே இருந்தாலுமே வந்து விவசாய நிலம் தான் பெரும்பாலும். ஆஹா, என்ன ஊரியா, நகரம்னாலும் அதை சிறப்பாக அழகாக வச்சுருக்காங்கய்யா. பூவெல்லாம் போட்டு வளர்த்து செம. இங்கேயும் இந்த அமிழ்தண்டூர்தி இருக்குது போல், இதை வருது. எல்லா வளர்ந்த நகரங்கள்லேயுமே வந்து இந்த அமிழ்தண்டூர்தி இருக்குங்க. பேருந்துக்கு பதிலாக இது கொஞ்சம் வேகமாக போகுது போல் இருக்குது. இது மின்சாரத்திலே இயக்கிக்கலாமா? மின்சாரத்தில் இயங்குற பேருந்தும் இருக்குது. ஆனால் அது உள்ள மின்கலம் வச்சு அதை அதில் மின்னை தேக்கி மின்சாரத்தை தேக்கி அதுக்கும் தனி செலவு தானே, மின் தேக்கத்துக்கும் மின் தேக்க களத்துக்கும். அதனால் இதுன்னா அப்படியே நேரடியாக அப்படியே மின்சாரத்தை பயன்படுத்திக்கலாம்.
பரவாயில்ல, நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி அங்கங்கே ஒரு பூந்தொட்டியை வச்சு தொங்க விட்டோம்னா நம்ம ஊரும் கொஞ்சம் அழகாயிரும். என்ன அதை பராமரித்து அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு எல்லாம் இது பண்ணணும். இப்போ இங்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இதுவும் அவங்களுடைய ஒரு வேலையில் ஒரு பகுதி. அதாவது ஊரில் இருக்கிற குப்பையை போடுறது, குப்பையை எடுத்து அதை சரி பண்ணுறது மட்டும் இல்லை, ஒரு அழகாக வச்சுக்கிறது அவங்களோட பொறுப்பு அப்படிங்கிற ஒரு இது. அவங்க வந்து இதுக்கு தண்ணி ஊற்றி இதையும் பொறுப்பாக பார்த்துக்கிறாங்க. மக்களும் அதுக்கேற்ற மாதிரி குப்பையில் தரம் பிரித்து போடுறதுனால அவங்களுக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா குப்பையை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறத மட்டுமே நம்ம ஊரில் அவங்களுக்கு வேலையாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உலகத்திலே நிறைய வந்து மிதிவண்டி இயக்கிறதுக்கு ரொம்ப எளிதான ஊர், ஓட்டுறதுக்கு எளிதான ஊர் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த Netherlands. Netherlands இல் ஆம்ஸ்டர்டமும் ஒன்று. ஆம்ஸ்டர்டம், ஹாகு, இங்கே இருக்கிற எல்லா ஊருமே பாருங்களேன். இந்த பக்கம் மகிழுந்து போகிறதுக்கான வழியாக, வலது பக்கம் பாருங்கள், இங்கே மிதிவண்டி போகிறதுக்கு வழி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அமிழ்தண்டு ஊர்தி போகிறதுக்கான வழி இருக்குது. அது அந்த பக்கம் அந்த நடக்கிற பாதை. இது வந்து மத்திய பகுதி, இந்த ஊரோட மத்திய பகுதின்றதுனால அப்படி இருக்குது. பொதுவாக வெளியவும் இந்த ஊரை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வெளியே போனாலுமே இதே மாதிரி தான் இருக்கும். மிதிவண்டிக்குன்னு தனியாக அப்படி வழி இருக்கும். அதில் நம்ம நடக்கவும் கூடாது, வேறு எந்த வாகனத்தையும் ஓட்டிகிட்டு போகக்கூடாது. இந்த அங்கே போகிறாங்க பாருங்களேன், இந்த மகிழுந்து சாலையிலே பக்கத்தில் அப்படியே வந்து மிதிவண்டிக்குன்னு தனி சாலை. ஆனால் இந்த மின் கம்பத்தில் வந்து இந்த பூக்களை வச்சுருக்கிறது ஒரு புது இதுங்க. இதுக்கு முன்னாடி நான் வேறு எங்கேயும் பார்க்கல. பூத்தொட்டியை தனியாக கூட தொங்க விட்டு பார்த்துருக்கேன். அப்படியே அந்த மின் விளக்குக்கு கீழேயே ஒரு கொத்து மாதிரி செடியை வச்சு, ஒரு பெட்டியை வச்சு அதில் செடியை வச்சு அழகாக வளர்த்துருக்காங்க. அருமையான யோசனை இல்லை? பூவும் தரையில் இல்லாமல் அப்படியே மேலே தொட்டியில் இருக்குது. செம.
நேராக அப்படியே நம்ம விடுதிக்கு வந்து காலை உணவு சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். நல்லா வகை வகையாக பயங்கரமாக வச்சுருந்தாங்க. உலர்ந்த தேங்காய், அப்புறம் அந்த பரங்கி விதை, அப்புறம் காய வச்ச பப்பாளி பழம், திராட்சை, நிறைய பாலாடை கட்டி வகைகளில் நிறைய நிறையா இருந்துச்சு. விதவிதமாக வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த கரிச்சீவல், அதுலேயே வந்து பல வகையில் இருந்தது. ப்ராசிக்யூட்டோ, சலாமி, அது இதுன்னு முட்டை.
உருளைக்கிழங்கு உருளை இருந்தது, கறி உருளை இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது நல்லா. ஆனால் மொறுமொறுன்னு செஞ்சுருப்பாங்க. நம்ம ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ்ன்னு சொல்லி சாப்பிட்றோமே, அதில் அதை விட இது கொஞ்சம் வேறு வகையில் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து இப்போ எண்ணெயில் பொரிக்காதது. இது முட்டையை வச்சு கிண்டி இருந்தாங்க. நல்லா வெங்காயம் போடாமல் அந்த முட்டை பொரியல். அப்புறம் வெதுப்பிகள் நிறையா இருந்தது, இனியப்பம் நிறையா இருந்தது. ஒரு கட்டு கட்டியாச்சே. வாங்க அப்படியே வெளியே போய் சுற்றி பார்ப்போம் வாங்க.
நம்ம ஊரில் போகிற மாதிரி நம்ம பாட்டுக்கு அலைபேசியெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோம்னு வச்சுக்கிறோங்க, மிதிவண்டியில் போகிறவங்களே வண்டி விற்றி ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோ வேகமாக போகிறாங்க மிதிவண்டியில் இந்த ஊரில். சல்லு சல்லுன்னு 20-30 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாங்க மணிக்கு. அப்பா, ஆனால் இவங்களுக்கு நல்ல விதிகள்லாம் தெரியுது அப்படிங்கிறதுனால சரு சருன்னு போகிறாங்க. நடந்து போகிறவங்களுக்கும் எந்த சிக்கலும் இல்லாமல் போய்கிட்டு இருக்காங்க. நமக்கு தான் ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படியே பதட்டமாகவே இருக்குது. எல்லா ஊர்லேயும் வண்டி ஓட்டுறதுக்கு தான் சாலை விதி தெரிஞ்சிருக்கணும். ஆனால் Netherlands இல் நடக்கணுன்னாவே சாலை விதி தெரிஞ்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதோ இது நடைபாதை, இதில் நடந்து வந்துட்டு இருந்தேன். இது வந்து மிதிவண்டி போகிற பாதை, அது வந்து மகிழுந்து போகுது. அதுக்கு பக்கத்தில் வந்து அமிழ்தண்டு ஊர்தி. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கேன்னா இங்கே பாருங்கள், நடக்கிற பாதை இங்கே இதோட அந்த கட்டம் கட்டமாக இருக்குதா, இதோட முடிஞ்சுது. இப்போ அந்த பக்கம் நான் போகணும். அந்த பக்கமும் திரும்ப தொடருது நடக்கிற பாதை. இடது பக்கம் மிதிவண்டி போகிறது. ஆனால் இங்கே நடக்கிறதுக்குன்னு தனியாக வழி போடல. எப்படா அந்த பக்கம் போகிறது அப்படின்னு பார்த்தா, இதோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே வழி இருக்குது. இந்த வெள்ளைக்கோட்டு வழியாக கடந்து அந்த பக்கம் போயிடலாம். ஆனால் அங்கேருந்து திரும்பவும் இடது பக்கம் வந்து திரும்ப நடக்கிற பாதையை வழியாக சேர்ந்து அப்படியே போகணும். எவ்வளோ சுற்று பார்த்தீங்களா, நடக்கிறதுக்கு எதுக்குடா இவ்வளோ சட்டங்கள் அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா பாதுகாப்பாக போகணுன்னா இந்த ஊரில் இந்த சட்டத்தை மதித்து இதுபடி போனால் தான் உண்டு. அதனால் வர்றவங்க வந்து நம்ம பாட்டுக்கு நடக்க முடியாது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சாலை விதிகளை கொஞ்சம் பாருங்கள். அங்கங்கே இருக்கிற விளக்குகள், நடக்கிறவங்களுக்கான மின் விளக்குகளையும் அந்த சாலை விதி விளக்குகளையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. வாங்க அப்படியா போவோம். இதுவே பெரிய நகரங்கள்னா தான் நடக்கிறதுல இவ்வளோ சிக்கல் இருக்குது. எல்லா விதியும் பார்த்து எது நடக்கிற பாதை, எது மிதிவண்டி பாதை, எது மகிழுந்து பாதை, எது அமிழ்தண்டு ஊர்தி போகிற பாதை, இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்களுக்கு நடுவில் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் சின்ன ஊராக இருந்திருந்தால் இந்த அளவுக்குலாம் சிக்கல் இருக்காது. மகிழுந்து போகிற பாதை, மிதிவண்டி பாதை, அப்புறம் நடக்கிற பாதைன்னு மூணும் தனித்தனியாக இருக்கும். அதே மாதிரி குறுக்க ஒன்றோட ஒன்று கலந்து போகிற மாதிரி இருக்காது. தனித்தனியாகவே அப்படியே போயிட்டு வந்துட்டு இருக்கும். இங்கே நெருக்கடி அதிகமாக இருக்குமா நகரங்களுக்குள்ளே, அதனால் ஒன்றோட ஒன்று கடந்து போகும்போது கொஞ்சம் நமக்கே குழப்புது, இதில் நடக்கலாமா கூடாதா அப்படின்ட்டு சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு தான் நடக்க வேண்டியதாக இருக்குது. பெரும்பாலும் எல்லா ஊர்லேயுமே எங்கன்னா பார்த்தாலும் இந்த மாதிரி நீர் போகிற வாய்க்கால் வந்து நிறைய இருக்குது. அந்த வாய்க்காலையும் வந்து நல்ல அழகாக சீரமைச்சு பக்கத்தில் உரமாக இருக்க புற்களை எல்லாத்தையும் வெட்டி சிறப்பாக பாதுகாத்து வச்சிட்ருக்காங்க.
இந்த மாதிரி நிறைய நிறைய வாய்க்கால் இருக்குது இந்த ஊரில். தண்ணியும் பார்க்குறதுக்கு வண்ணம் வேறு மாதிரி இருந்தாலும் கீழே இருக்க பாசி தான் அந்த வண்ணத்தில் இருக்க ஒழிய தண்ணி வந்து நல்லா நல்லா தான் இருக்குது. விவசாயத்துக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். எதுவும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எதுக்கு பயன்படுதோ இல்லையோ, ஆனால் மக்கள் வந்து அழகாக ஒரு மாலை வேளையில் காலை வேளையில் அப்படியே நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. காடு பக்கத்தில் அப்படியே ஒட்டி இந்த வாய்க்கால், பறவைகளோட சத்தம் எல்லாம் ஒரு இனிமையான சூழலாக இருக்குது. நல்லா சுண்ட வறுத்த ஆட்டுக்கறி, கொஞ்சம் அவரைக்காய், கேரட்டு, கோழி, அப்புறம் என்ன, அப்புறம் இந்த காளான் இருக்குது, மீன், சோறு, அப்புறம் அடர்த்தி பழம். நல்ல ஒரு சிறப்பான உணவு இன்றைக்கி மதிய உணவு. இதெல்லாம் வந்து 12 யூரோ ஆச்சு. கிட்டத்தட்ட 1200 அந்த அளவுக்கு. ஆமாம், 1200 ரூபா. 3 நாள் பயணம் நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. அப்படியே இந்த உணவு ஒரு நல்ல ஒரு கட்டு கட்டிட்டு Denmark கு கிளம்ப வேண்டியது தான். தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.